அதற்கு பிறகு நாங்கள் அண்ணனோடு அரியலூருக்கு சேர்ந்தோம் அரியலூரிலே ஒரு மண் சட்டியிலே பழைய மண் சட்டியிலே மஞ்சள் நிறத்திலே ஒரு சோறு போட்டு படுக்கச் சொன்னார்கள் படுத்தோம் இரவெல்லாம் நான் ராஜ் முல்லை சக்தி அண்ணன் ராமசம்பையா இன்னும் ஒரு ஐந்தாறு பேர் ஒரு செல்லில் ஒரே ஒரு செல்லில் அது வரையிலே அந்த செல்லிலே நாங்கள் அடைபடுகிற வரையிலே அதில் அடைக்கப்பட்டிருந்தவர்கள் சாகராயங்காட்சிய பெண்கள் அவர்களை அடைக்கப்பட்டிருந்தார்கள் அவர்களை எல்லாம் அங்கிருந்து வெளியே அனுப்பிவிட்டு எங்களை உள்ளே அடைத்து வைத்தார்கள் எங்களால் இடமிருந்தாலும் கூட உள்ளே இருக்க முடியவில்லை காரணம் அவ்வளவு மோசமான நாற்றம் அந்த செல்லுக்குள்ளே இருந்தது என்ன செய்யலாம் என்று அந்த கதவின் இரும்பு கதவியினுடைய கம்பிகளுக்கு வெளியே நானும் அண்ணன் ராமசம் மற்றவர்களும் மூக்கை மாத்திரம் வெளியே நீட்டிக்கொண்டு நல்ல காற்று அங்கே வந்தால் வரட்டும் வராவிட்டால் போகட்டும் என்று அதே இரவு முழுவதும் நின்று கொண்டே இருந்தோம் நீங்கள் சொன்னால் மிகைப்படுத்தி சொல்வதாக கருதுகிறீர்கள் நான் அதை எல்லாம் கூட இஞ்சிக்க எழுதவில்லை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன் நான் நின்று நின்று கலைத்து போனேன் என்று கருதிக்கொண்டு அண்ணன் அவர்கள் கீழே குறிந்து உட்கார்ந்து என் காலை பிடிக்கவே தொடங்கிவிட்டார் நாம் யார் என் வயது என்ன அவர் யார் அவர் வயது என்ன அவரை பார்த்து கட்சிக்கு வந்தவன் நான் அவரை விட விளையவன் நான் ஆனால் என் காலை அமைக்கிவிட்டு பலிபோக்க அவர் முயன்றார் என்றால் ஈடுபட்டார் என்றால் அதற்கு பெயர்தான் தொண்டு அதற்கு பெயர் அண்ணன் ராமசுப்பையா என்று சொன்னால் அருமிகையாக இப்படி அவர் மூன்று மாதம் நான் ஆறு மாதம் என்று அடைபெற்றிருந்த நேரத்தில் மூன்று மாதம் கழித்து சிறைக்குள்ளே சிறை காவலர்கள் உள்ளே வந்து உங்களுக்கெல்லாம் மூணு மாதம் ஆகிவிட்டது விடுதலை என்று சொன்னார்கள் மூன்று மாதத்திலே விடுதலை என்றால் சரி போய் பிள்ளை உட்டிகளை பார்க்கலாம் மனைவியை பார்க்கலாம் தோழர்களை பார்க்கலாம் என்று தானே புன்னகை பூக்கும் ஆனால் அழ ஆரம்பித்தார் அண்ணன் உங்களை எல்லாம் விட்டு விட்டு தான் எப்படி போவேன் என்று சிறைச்சாலைக்குள்ளேயே எழுதார் அது வெறும் கண்கலக்கம் இல்லை கண்ணீர் விட்டு எழுதார் நாங்களெல்லாம் அவருக்கு எவ்வளவோ சமாதானம் சொல்லியும் கேட்கவில்லை சிறைச்சாலைக்குள்ளே அவர் ஆர்த்தியை அரும்ந்திருந்து இருக்கிறதே அதை நாங்கள் சொன்னால் ஒரு காலத்திலே மீண்டும் சிறைச்சாலைக்கு செல்ல நேரிட்டால் நீங்களும் பழகிக்கொள்ளலாம் என்பதற்காக சொல்லுகிறேன் பயப்படாதீர்கள் நேரிடுவோம் என்று நேரிட்டாலும் நேரிடலாம் இப்பொழுது இங்கே சொல்லவில்லையா தம்பி முத்துராமன் நாங்கள் வாழையடி வாழையாக இந்த குடும்பம் தியாகம் செய்வதற்கே பிறந்த குடும்பம் என்று அதனால் பதவிக்காகவே பிறந்த குடும்பம் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள் இப்படிப்பட்ட தியாகங்களுக்கும் தியாகமாக இருந்தால்தான் இந்த பதவி பெறுவதற்கு நான் தகுதியானவர்கள் என்பதற்காக சொல்லுகிறேன் அப்படிப்பட்ட ஒரு காலம் வந்தால் ராமசுப்பையா அண்ணன் ராமசுப்பையாவினுடைய சிறை வாழ்க்கை அவர் சிறையில் நடத்திய வாழ்க்கை நமக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் நான் சிறைச்சாலையில் ஒரு ஆயிரம் பேர் மூன்றாவது என்ற ஒரு பெரிய பிளாக்கில் ஆயிரம் பேர் அடைக்கப்பட்டோம் நான் மண்ணை அன்பில் தர்மலிங்கம் திருச்சி மணி இப்படி பல பேர் உள்ளே இருந்தோம் நான் நாள் இப்படி ஒரு ஆயிரம் பேர் இங்கே கூடி பேசிக்கொண்டே இருக்க முடியும் என்று அங்கேயே வகுப்புகளை நடத்த தொடங்கினோம் திருக்குறள் வகுப்பு ராமாயண எதிர்ப்பு வகுப்பு இப்படி பகுத்தறிவு வகுப்புகளை அங்கே நடத்தி கொண்டே இருந்தோம் அப்படி நடத்திய நேரத்தில் அங்கே ஒரு அரசாங்கத்தையும் உருவாக்கினோம் அந்த அரசாங்கத்தில் அப்பொழுதே பாருங்கள் நான் முதலமைச்சர் கள்ளக்குடி போராட்டத்தில் சிலை சென்ற பொழுது அந்த அரசாங்கத்திற்கு நான் முதலமைச்சர் அண்ணன் ராமசுப்பையா அவர்கள் உணவு அமைச்சர் முல்லை சக்தி அவர்கள் செய்தித்துறை அமைச்சர் வெளியில் இருந்து வருகின்ற கடிதங்களை எல்லாம் பிரித்து பார்த்து அவர் பதில் எழுத வேண்டும் அதில் உள்ள ரகசியம் பெஞ்சிருக்கிற இப்போது சொல்லலாம் ஒன்றும் தவறில்லை சொல்லலாம் சில பேர் சிறைச்சாலைக்கு வந்தவர்கள் வெளியிலே போக வேண்டியதில் விரும்பி ரகசியமாகவே கையெழுதுவார்கள் தாய் தந்தைக்கு என்னை வந்து அழைத்து போகிறாயா இல்லை ஜெயிலேயே சாகட்டுவான் என்னெல்லாம் எழுதுவார்கள் என்னை ஜாமீன்கள் எடுக்கிறாயா இல்லை ஜெயிலேயே சாகட்டுவான் என்னெல்லாம் எழுதுவார்கள் அப்படி எழுதுகிற கடிதங்களை முல்லை சுத்தி என்னிடத்தில் கொண்டு வந்து காட்டுவார் இருவரும் சேர்ந்து கீழ்த்து போட்டுவிடுவோம் அது வெளியிலமை செயலாது இருக்கு என்ன அல்லவா அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க ராமசுப்பையா அவர்கள் உணவு அமைச்சர் அப்பொழுதெல்லாம் என்ன உணவு இப்பொழுதுதான் திமுக ஆட்சி அறுபத்தி ஏழில் ஆரம்பித்து நான் முதலமைச்சராக ஆரம்ப பிறகுதான் உணவிற திருத்தம் இட்லி கொடுத்தார்கள் அதற்கு முன்பெல்லாம் வெறும் கஞ்சி சோழக்கஞ்சி இதுதான் அன்றைக்கு கிடைக்கும் இதையெல்லாம் மாற்றினோம் இருந்தாலும் அந்த சோழக்கஞ்சியை சக தோழர்களுக்கு தன்னோடு சிறையில் இருக்கிற தோழர்களுக்கு என்னப்பா செய்கிறது சாப்பிட்டு தான் ஆகணும் தலைவர் சாப்பிடலையா அண்ணா வேலூர் இருந்து சாப்பிடலையா பெரியார் மில்லாறு சிறையில் இருந்து சாப்பிடலையா என்று அவர்களுக்கெல்லாம் அறிவுரை கூறி அதை சாப்பிட தாயாராக விளங்கியவர் அண்ணன் ராமசம்பையா என்பதை நான் மறக்கவே முடியாது அப்படிப்பட்ட தியாக உள்ளம் படைத்தவர் வரவர் நான் ஒன்று சொல்லுகிறேன் கொஞ்சம் விரசமாக இருக்கலாம் விரசம் என்றால் சினிமாக்களிலே பார்க்கிற விரசம் நான் சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ளுகின்ற விவசந்தான் வார்த்தையைத்தான் அப்படி சொல்லுகிறேன் நான் திருச்சி மாத்திரமல்ல எல்லா சிறைச்சாலைகளிலும் திமுக ஆட்சியிலே அவுட் கழிப்பிடங்களை நாங்கள் உருவாக்கினோம் ஆனால் அந்த காலத்தில் பொது கழிப்பிடம்தான் ஒரு கழிப்பிடம் என்றால் அதில் இருபத்தைந்து முப்பது அறைகள் இருக்கும் முப்பது கருக்கள் வைக்கப்பட்டிருக்கும் அதில ஒரே அடியாக கைதிகளில் சிறையிலே இருக்கின்ற தோழர்கள் அத்தனை பேரும் போய் சென்று முண்டியடித்து கொண்டு நான் என்று அவரவர்களுடைய அவசரத்துக்கு தகுந்தாலும் போல் போய் அங்கே அமர்வார்கள் அப்படிப்பட்ட ஒரு இடம் அதுதான் அங்கே கழிப்பிடம் சிறையிலே இதையெல்லாம் சொன்னால் இப்பொழுது யாரும் சிறைச்சாலை அப்படியா என்று பயப்பட தேவையில்லை எல்லாம் சரி செய்து விட்டோம் நம்முடைய ஆட்சியில் ஏனென்றால் அங்கே வருகின்றவர்களும் மனிதர்கள்தான் என்ற அந்த உண்மையை உணர்ந்து அதை இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற அரசாக நம்முடைய அரசு இருக்கின்றது ஆகவே தைரியமாக சிறைச்சாலைக்கு செல்லலாம் நல்ல காரியங்களுக்காக இருக்கிறேன் அப்படி வைக்கப்பட்ட அந்த அடுக்கப்பட்ட கற்களின் மேல் அமர்ந்து தங்களுடைய காலக்கடன்களை முடித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் அண்ணன் ராமசாமி அங்கே நின்று கொண்டு எல்லோரையும் உள்ளே அனுப்பி நீங்கள் வரணுமா போகணுமா போங்க போங்க என்று உள்ளே அனுப்பி உள்ளே போய் ஒரு பீடியோ இல்லை சிகரெட்டோ இல்லாமல் யாராலும் அந்த இடத்துக்குள்ளே செல்ல முடியாது அவ்வளவு துர்நாற்றம் வீசிக்கொண்டிருக்கிறோம் இவரே ஒரு வீடியை வாங்கி பற்ற வைத்து அவர் வீடு குடிக்க மாட்டார் பீடியை வாங்கி பற்ற வைத்து அதன் புகை வெளியே வந்த பிறகு அந்த பீடி இன்னொருவருடைய வாயிலை கொண்டு போய் தெளித்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார் என்றால் எவ்வளவு பெரிய தியாகம் உள்ள வேண்டும் என்பதை நீ பார்க்க வேண்டும் அதை செய்வார் அதை மாத்திரம் அல்ல அவரை போய் உட்கார்ந்து விடுவார் உன்னால் அப்பொழுது இன்னொருவர் வருவார் உள்ளே ஓ நீங்கள் விட்டீர்களா அப்போ நான் அழிஞ்சு போகிறேன் வாங்க இதெல்லாம் வேடிக்கையாக இருக்கலாம் ஆனால் உண்மையிலேயே திருச்சி சிறைச்சாலையிலே ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவித்த காட்சிகள் இது அப்படிப்பட்ட இந்த சின்ன விஷயத்திலே கூட தியாகம் செய்யக்கூடிய தயாராக இருந்த ஒருவர் தன்னுடைய இயக்க தோழர்களுக்கு சிறு துன்பம் வரக்கூடாத துன்பத்தை கூட தாங்கி கொள்ளுகின்ற பழக்கம் அவர்களுக்கு ஏற்பட வேண்டும் அதை கூட அவர்களுக்கு விடாமல் பாதுகாக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒரு உத்தம தோழராக தாயாக தந்தையாக தலையனாக எங்களை எல்லாம் அறவடைத்து காப்பாற்றிய அண்ணனாக சிறைச்சாலையிலே இருந்தவர் சிறைச்சாலைக்கு வெளியே வந்த பிறகும் ஒவ்வொரு நாளும் எங்களை சந்திக்க வேண்டும் என்பதிலே அளவ அளவற்ற அரவுடையவர் எங்களை சந்தித்தாலே என்னையோ பேரிராசிரியையோ கழகத்தினுடைய காவலர்களையோ சந்தித்தால் அதிலே அவருக்கு ஒரு இன்பம் அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் காரைக்குடியிலே இருந்து அந்த குடும்பத்தினுடைய செல்வங்கள் இங்கே பேசினார்களே நம்முடைய வீரபாண்டியன் நம்முடைய முத்துராவன் செல்வமணி இவர்களெல்லாம் காரைக்குடியிலே எந்த அளவிற்கு இயக்க வளர்த்தார்கள் என்பதை விட இவர்களுக்கு என்ன பெயர் என்றால் இன்றைக்கு வேண்டுமானால் நான் ஒளிவு மறை இல்லாமல் சொல்லுகின்றேன் இன்றைக்கு வேண்டுமானால் முத்துராவன் அண்ணன் ராமசுப்பையாருடைய மகன் என்று புகழலாம் ஆனால் இதே முத்துராவன் சென்னையிலே ஏவிஎம் ஸ்டுடியோவிலே வந்து பணியாற்ற புறப்பட்ட போது அந்த பணிக்கு அவரை ஊக்கப்படுத்தியவர்கள் யார் என்பதையும் உதவியவர்கள் யார் என்பதையும் இன்றைக்கும் முத்துராமன் நினைக்க நினைக்கத் துவரவில்லை என்றால் நன்றியோடு அதை சொல்லி காட்டுகிறார் என்றால் அது தந்தையினுடைய பழக்கம் தந்தையினுடைய பழக்கம் நன்றி மறைவாத தந்தைக்கு நன்றி மறைவாத பிள்ளையாக முத்துராமன் பிறந்திருக்கிறார் வீரபாண்டியன் நான் கொஞ்ச நாள் வீரபாண்டியை யாருன்னு தெரியாமல் இருந்தேன் மன்னிக்க வேண்டும் ஏனென்றால் ராமசுப்பையா மகன் என்றால் இப்படியே அவன் பற்றி எல்லாம் பேசுவான் என்றவருடைய பேச்சுக்களை எல்லாம் கேட்டு படித்து ரொம்ப வேகமாக போகிற பிள்ளை இருக்க என்ற காரணத்தினால் வீரபாண்டியை யார் தெரியுமா என்று சொல்லி ராமசுப்பையா மகன் என்று சொன்ன பிறகுதான் சொன்னவர் பேச்சை நம்பி நான் ஏற்றுக்கொண்டே தவிர அதுவரையில் எனக்கு வீரபாண்டியரைப் பற்றி அதிகமாக தெரியாது வீரபாண்டியரை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உண்டு இரும்பு கந்தத்தை இழுத்ததா காந்தம் இரும்பு இழுத்ததா எப்படியோ ரெண்டு ஒன்றாக ஒட்டி கொண்டிருக்கிற காட்சியை கழகிறீர்கள் நீங்கள் ராமசுப்பையா அவர்களுடைய உள்ளம் எந்த அளவிற்கு அழுத்தமானதோ திடமானதோ அதே திடம் அதே அழுத்தம் அதே வலிமை அதே திட்டவட்டம் இத்தனையும் சேர்ந்து சொற்களாக நம்முடைய வீரபாண்டியனுடைய நாவிலை பிடிப்பதை நான் பார்த்திருக்கின்றேன் அவர் இடையிலேயே அங்கேயே போய் சிக்கினார் நல்ல வேலை சிக்கியதை சில நேரங்களில் நாம் சின்ன ஆயுதங்களை கொண்டு எடுக்க வேண்டும் அப்படி எடுக்காமல் அவரே சிக்கலில் இருந்து வெளியே வந்து எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே இன்றைக்கு இருக்கின்ற காட்சியை நாம் காணுகின்றோம் நான் முத்துராமனை கலை உலகத்திலே அவர் பெற்றிருக்கின்ற பெருமையை அறிவேன் ஏவிஎம் நிறுவனத்தில் அவரிடத்தில் அவர் வைத்திருக்கின்ற நம்பிக்கையையும் அதிலும் குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த படத்தில் சிவாஜி படத்தில் அவர் ஏற்றுக்கொண்டிருந்த பொறுப்புகளையும் அந்த பொறுப்பை வெற்றிகரமாக அவர் நிறைவேற்றியதையும் கேள்விப்பட்டு ரஜினிகாந்த் அவர்களே நேரடியாக பாராட்டிய அந்த காட்சியை கண்டு நானே பெருமைப்பட்டேன் ஒரு அண்ணன் என்ற முறையிலே பெருமைப்பட்டேன் அண்ணனுடைய மகன்கின்ற முறையிலே நான் பெருமைப்பட்டேன் செல்வமணியெல்லாம் எனக்கு அதிக அறிமுகம் இல்லை துகப்புரை ஆற்றை ஒழுதே புரிந்து கொண்டேன் மொத்தத்திலே ஒரு தமிழ் குடும்பம் அந்த குடும்பத்தினுடைய தலைவனை இன்றைக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி பாராட்டுகிறது அதை நமக்கும் பங்களித்திருக்கிறது என்று நான் பெருமை அடைகிறேன் இந்த பெருமையை எனக்கும் பேராசிரியருக்கும் நம்முடைய தமிழர் தமிழர் தலைவர் இளவல் வீரமணி அவர்களுக்கும் இங்கே வருகை தந்துள்ள ஆரம்பி அவர்களுக்கும் ஒவ்வொர்களுக்கும் ராமநாராயணன் அவர்களுக்கு வழங்கிய அண்ணன் ராமசுப்பையா குடும்பத்தாருக்கு என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்து வாழ்க அண்ணன் ராமசுப்பையா அவர்களுடைய தியாகம் அவருடைய தொண்டு பரவுக என்று கூறி கூறி விடைபெறுகிறேன் நன்றி